வேதத்தில் எடுத்து பாருங்க, செத்து சில மணி நேரம் தான் ஆச்சான் யவீருவின் மகள் உயிரோடு எழுப்பி கொடுத்துட்டாரு. செத்து ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஆச்சான் நாயினூர் விதவியின் மகன் எழுப்பி கொடுத்துட்டாரு. செத்து நாலு நாள் ஆயிடுச்சான், நாரி போயிடுச்சான் லாசரு, அவனையும் உயிரோடு எழுப்பி கொடுத்துட்டாரு. எசேக்கியேல் முப்பத்தி ஏழுல போய் வாசிச்சு பாருங்க, உலர்ந்த எலும்புகள் செத்து நூற்றாண்டு ஆயிடுச்சான், அந்த எலும்புகளை கூட மீண்டும் உயிரோடு கூட கொண்டு வந்து கர்த்தர் நிற்க வக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த தேவன் நம்முடைய தேவன், அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். யார் சொன்னாலும் கவலைப்படாதீங்க, முடியாது, நடக்காது, அவ்வளோதான், அவன் முடிஞ்சிட்டான், உன் வியாபாரம் ஃபினிஷ்டு, இதுக்கு மேலே அவன் நடக்காது. நான் சொல்றேன், என் தேவனை நம்பி சொல்றேன், நீங்க கர்த்தரை விசுவாசிங்க. எந்தனுடைய எண்டில் இருந்தும் அதை மீண்டும் துளிர்க்க பண்ணுவதற்கு தேவன் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு எருசலேமையே கொண்டு வருவாருன்னா நம்மையும் தேவன் கொண்டு வர வல்லமை உள்ளவர்.